தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து இருபத்தி எட்டு. உங்களிடம் என்ன வேண்டும் என துணை கேட்டால் உங்களின் கட்டிக்கொள்ளும் அன்பு ஒன்றே போதும் என கூறுங்கள். மற்றவை தானாக வந்து சேரும். இவர்களுக்கு லட்சுமிகர முகம் அமையும். உங்களுக்கு பரிசா என்ன வேணும் அப்படின்னு உங்க துணை கேட்டா உங்களோட கட்டிக்கொள்ளும் அன்பு ஒன்றே போதும் அப்படின்னே சொல்லுங்க. ஒவ்வொரு துணைக்கும் தெரியும் நம்மளுடைய துணைக்கு என்னென்ன செஞ்சால் அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு. அதனால நம்ம புதுசாக எதையும் கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்களே எல்லாம் பார்த்துக்குவாங்க. கணவன் மனைவி இருவரும் அந்த கட்டிக்கொள்ளும் சந்தோஷத்துல நல்லபடியாக இருந்தாலே போதும், தானாகவே அந்த குடும்பம் நல்லதொரு தெய்வீக குடும்பமாக மாறும். அப்படி மாறும்போதே ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் தானாகவே அவங்கவுங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. வாங்கி கொடுக்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் நம்ம எதையுமே எதிர்பார்த்து இருக்க வேண்டியதில்லை. உங்களுடைய அன்பு மட்டும் போதும்னு சொல்லுங்கள்.